உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களது 10ஆம் வீட்டிற்கு அதிபதி சூரியனும் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி புதனும் இணையக்கூடிய இடம் 4ஆம் பாவத்தில். அப்போ 4ஆம் பாவத்தில் சூரியனும் புதனும் இணைந்து புதன் ஆதித்யா யோக அமைப்பு உருவாகுது. இது குரு பார்வையில் இந்த யோகம் இருக்குது. அப்போ குரு பார்வையில் ஆதித்யா யோகம் நடப்பது மிகச்சிறந்த ராஜயோகத்தை உண்டாக்கிடும். அப்போது அது எந்த இடத்துல அப்படின்றதையும் ப்ளஸ் எந்த இடத்திற்கு அதிபதிகளுன்றதை பொறுத்து அதனுடைய பலன்கள் மாறுபடும். இந்த யோகம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுது, அதனால் எப்பேற்பட்ட நன்மைகளை நீங்கள் அடைய போகிறீங்கன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். விருச்சிக ராசி அன்பர்கள் பொறுத்தவரையிலையும் கடந்த 4-5 வருஷம் 6-7 வருஷமாகவே நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சாச்சு. பட் உங்களுடைய முயற்சிகளால் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு வரீங்க. உங்களை தவிர வேறு யாராலையும் இந்த அளவுக்கு மேனேஜ்மெண்ட் பண்ணி இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண முடியாது. பட் அவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கிறீங்க. ஆனால் எல்லா ப்ராஜெக்டையும் கஷ்டப்பட்டு 99% முடிக்கிறீங்க. கடைசி 1% காரணமே இல்லாமல் சம்மந்தமே இல்லாதவங்களுக்கு அந்த வாய்ப்புகளால் வருது. பட் அது உங்களுக்கு மிஸ் ஆகுதுன்ற ஒரு மன வலி உங்களுக்குள்ளே இருந்தது. அதுலேயும் குறிப்பாக விருச்சிக ராசி அன்பர்கள் அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருந்த போதிலிருந்தே இப்போ பஞ்சம சனி நடந்துக்கிட்டு இருக்கு. இதனால் என்ன நடக்குதுன்னா, பிள்ளைகளுக்கு சில பாதிப்புகளை அடையக்கூடிய ஒரு நிலை, அவர்களது கல்வி ரீதியில் பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை, சிலருக்கு புத்திரபாகியமே தடப்பட்டு நிற்கக்கூடிய நிலைமை. அதில் 4ஆம் பாவத்தில் இருக்கும் பொழுது என்ன நடந்திருக்கும், மன உளைச்சல். மன உளைச்சல் மட்டும் இல்லை, ஆரோக்கிய ரீதிய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய சொத்துக்கள், உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களை இழக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் சில பாதிப்புகள், இல்லை இழந்துருவோமோ, எல்லாமே பறி போயிடுமோன்ற அளவுக்கு எல்லாமே மன உளைச்சலை சந்திச்சிருப்பீங்க. அதுலேயும் சிலருக்கு வீடு கட்டலாம், நம்ம ஒரு இடம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சா அப்போ தான் ஏதாவது பிரச்சனை வரும், அப்போ தான் வேறு ஏதாவது சிக்கல்கள் வரும். அந்த பணம் நம்பி கொடுத்துருப்பீங்க, அது எதிர்பார்க்குற நேரத்தில் வராமல் கடைசியில் அதில் ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய நிலை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அப்போது இப்பேற்பட்ட சில பிரச்சனைகளை கடந்து வந்த உங்களுக்கு சமீப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குரு கரெக்டாக 8ஆம் வீட்டில் போய் நின்றுட்டார்.
ரெண்டாம் அதிபதி பஞ்சமாதிபதி எட்டாம் வீட்டில் போய் நின்னா எப்படி இருக்கும்? குடும்ப சம்மந்தப்பட்ட ரீதியில் தேவையில்லாத பிரச்சனைகள், கணவன் மனைவி உங்களை மாதிரி யாராலும் இருக்க முடியாதுன்ற அளவுக்கு மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு இருந்திருப்பீங்க. ஆனால் பார்த்தா காரணமே இல்லாத சில விஷயங்களால் உள்ளுக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அதுலேயும் ஐந்தாம் பாவம், ஐந்தாம் பாவத்தில் அந்த அதிபதியும் அஷ்டமஸ்தானத்தில் போய் மறையும் பொழுது பிடிச்சவங்க உங்களை விட்டு விலகி போகிறது, உங்களுக்கு வேண்டியவங்க உங்களை காயப்படுத்துறது, உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்துற அளவுக்கு பாதிப்புகளை சந்திக்கிறது, நீங்களே திடீர் முடிவுகளை எடுத்து சில விஷயங்களை செய்து அதனால் பெரும் மன அழுத்தங்களை அடையக்கூடிய நிலை. அப்போது இந்த நிலையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குமான்னு நினச்சி எதிர்பார்த்து இப்போ அதற்குரிய அருமையான காலகட்டமாக இந்த பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து மார்ச் 14ஆம் தேதி வரைக்குமே இந்த நிலையை கண்டினியூவாக நீடிக்க போகுது. இந்த காலகட்டங்களில் உங்களது வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் சடன் வளர்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு காலமாக இந்த 29, அதாவது 29 நாட்கள் உங்களுக்கு இருக்க போகுது. இந்த 29 நாட்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான மேன்மைகள் என்னன்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்றிணையக்கூடிய காலமாக இருக்க போகுது. விருச்சிகராசி என்பவர்களுக்கு சிலருடைய வாழ்க்கையில் திருமணமாகி கொஞ்ச நாட்களிலேயே காரணமே இல்லாத ஒரு பிரச்சனை வந்து அதனால் டைவர்ஸ் வரைக்கும் போயிடுமோன்ற பயத்தை தரக்கூடிய அளவுக்குலாம் இருந்திருக்கும். இதெல்லாமே சால்வ் ஆக்கிறதுக்கு உண்டான ஒரு அருமையான காலம். இப்போ மூவ் பண்ணி பேசுங்க, அது உங்களுக்கு ஃபேவராக அமையக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. அடுத்தது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஐந்தாம் இடம் உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் சரியாக போகுது. அவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அது கைக்கூடி வரும். அதோட அவர்கள் வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ஒரு தன்னை நாள் மன உளைச்சல் இருக்கிறாங்க, ரொம்ப சரிவுகளை நோக்கி போகுதுன்னு நினச்சி வலி வேதனைகளோடு இருக்கிறவங்க மீண்டும் அவர்கள் வளர்ச்சி பாதையை நோக்கி போகிறத பார்க்கக்கூடிய நிலை உருவாகும். அதுலேயும் கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் நடந்த திருமண ரீதியில் இருக்கிற பிரச்சனையும் சால்வாகக்கூடிய ஒரு அருமையான காலமாக இருக்க போகுது. வழக்கு கோர்ட்டு கேஸ் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அழகாக சால்வ் ஆகிடும். அதுலேயும் விருச்சிகராசி அன்பர்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா இப்போ இந்த அமைப்பு எந்த இடத்துல உருவாகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலாம் பாவத்தில். அப்போ நாலாம் இடம்ன்றது உங்களுடைய சுகஸ்தானம், உங்களுடைய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட இடம். திடீர் பதட்டம், மன வலி, மன உளைச்சல், ஏதோ ஒரு விஷயம் வேதனை, அது உள்ளுக்குள்ளே போய் அது உங்களுடைய மனசை பாதித்து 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 கடைசியில் அது ஒரு டென்ஷனாக மாறி ஒரு பதட்டம், ஒரு ஹார்ட் சம்மந்தப்பட்ட லெவலுக்கு ஒரு படபடப்பு கொடுக்குற அளவுக்கு எல்லாமே பிரச்சனைகள் கொடுத்துருக்கு. இதனால் படுத்தாலும் சரி, காலையில் எந்திரிச்சாலும் சரி, ஒரு நல்ல யோசனைகள், நல்ல சிந்தனைகள் எல்லாமே ஒரு மூட் அவுட்டாக எதை கண்டாலும் விரத்தியாக இருக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வேலையை கூட சரியாக செய்ய முடியாத அளவுக்கு ஒரு மன வலியில் இருக்கக்கூடிய நிலைகள் இது கொடுத்துருக்கும். அப்போது இந்த வலி, இந்த பிரச்சனை வந்து அழகாக நீங்கள் ரிலீஃபாகி வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது மாறப்போகுது. அடுத்தது நான்காம் இடம்ன்றது தாய் வழி, தாயினுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அழகாக சால்வாக போகுது. அவர்கள் ரீதியில் அந்த சொந்த பந்தம் ப்ளஸ் அதனால் வரக்கூடிய சொத்துக்கள் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு கைக்கூடி வரும். மேலும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு என்னென்னா, ரொம்ப நாளாக திருமண முயற்சி எடுக்கிறேன், ஆனால் தடையாயிட்டே இருக்குது, இதுதான் பொண்ணு மாப்பிள்ளன்ட்டு கன்ஃபார்ம் ஆகி மணவர வரைக்கும் போனால் கூட நடக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியலன்னு குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ கைக்கூடி வரும். இப்போ மூவ் பண்ணுங்க, உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். அதுலேயும் இந்த நான்காம் பாவன்றது வீடு கட்டக்கூடிய யோகம், பூமி வாங்கக்கூடிய யோகம். என்னன்னே தெரியல, வீடு கட்டுறதுக்கு உண்டான முயற்சி எடுத்தால் தடையாகுது, வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சி எடுத்தாலும் தடையாகுது, இடம் வாங்குறதுக்கு உண்டான முயற்சி தடையாகுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ அந்த வாய்ப்பு உங்களுக்கு கைக்கூடி வரும். இப்போ மூவ் பண்ணுங்க, சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. 100% இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு அருமையான காலகட்டங்களாக மாறப்போகுது. 100% கணவன் மனைவி இருவரும் இணைந்து ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கிறதுக்கு உண்டான அற்புதமான காலமாக இது மாறப்போகுது. விருச்சிகராசி அன்பர்களுக்கு கொடுத்த பணம் கை வந்து சேரலை, நம்பி ஜாமீன் கையெழுத்து போட்டேன், அவங்க கட்டலை, நான் கட்டுற நிலைமை உருவாயிடுச்சு, எனக்கு ப்ரெஷர் வருவது, இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியுமான்ற குழப்பம் இருக்கும். இப்போ மூவ் பண்ணுங்க. இப்போ அதற்குரிய ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அருமையான காரம். இந்த காலத்தில் உங்களுக்கு எடுக்கிற முயற்சிகள் கைக்கூடி வரும். மேலும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு முக்கியமான சொல்கிறது பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீக சொத்துக்கள் கை வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். சிலரது வாழ்க்கையில் தன் வாழ்க்கை துணை தனக்கு துரோகம் எப்படின்னா, தான் இருக்கும் பொழுதே இன்னொரு வாழ்க்கையை தேடக்கூடிய நிலை வாழ்க்கை துணையால் உருவாகியிருக்கும். அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வர முடியாமல் தவிக்கக்கூடிய நிலைமை. அப்போது இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு நிலைமை உருவானவங்களுக்கு கண்டிப்பாக இப்போ நீங்கள் அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் அடையிறதுக்கு உண்டான ஒரு நிலை கிடைக்க போகுது. தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக வந்து அடைய போகுது. இதில் ஒரு பெரிய லெவலில் மாற்றங்கள் பிறக்க போகுது. பிரிந்த குடும்பம் ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். நீங்கள் சினிமா துறையில் இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் டெக்ஸ்டைல்ஸ் ஜவுளி சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும், பேங்க் அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சுக்கிரன் அந்த இடத்துல இணைய போகிறார். அப்போது கண்டிப்பாக பெரிய லெவலில் ரிசல்ட் அடைய போகிறீங்க. இத்தனை நாட்கள் உங்களை கொண்டு மற்றவர்கள் வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. இதுக்கு மேலே நீங்கள் வளர போகிறீங்க, வளர்ச்சி அடைய போகிறீங்க, பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. இந்த காலம் உங்களுக்குரிய காலம். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் 100% நிறைய மன அழுத்தங்களையும் பிரச்சனைகளையும் கடந்து சில இழப்புகளையும் சந்தித்து வேலை, தொழில், குடும்பம் சார்ந்த மன அழுத்தங்கள் இருந்தாலும் மீண்டும் ரியன்ட்ரி கொடுத்து இது எல்லாத்தையும் சரி செய்து உங்களை விட்டு போன நீங்கள் இழந்த விஷயங்களை மீண்டும் அடையக்கூடிய ஒரு காலமாக இது மாறப்போகுது. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகம், திசா புத்தி ரொம்ப அவசியம். சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் அதை விட அவசியம். ஏன்னா அந்த பரல்கள் 3க்கு மேலே 4 5 6 7 8 இருந்துருச்சுன்னா ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சிருவீங்க.
அதுவே 4க்கு கீழே 3 2 1 0 ஆயிடுச்சுன்னா நெகட்டிவாக வேலை செய்யும். ஏன்னா இது பரல்கள் அதிகமாக இருக்கிற வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளை முடிவெடுங்க. அது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.